தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே தகுதியில்லாத நபருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிய தாசில்தார் உள்ளிட்ட 3 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தகுதி இல்லாத நபருக்கு வழங்கக்கூடிய இலவச வீட்டு மனை பட்டாக்களை ரத்து செய்வது எப்படி. ஏற்கனவே நம்ம காணொலியில நம்ம பதிவு செஞ்சோம். இலவச வீட்டு மனை பட்டா பெறுவதற்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும், என்னென்ன நிபந்தனைகள் இருக்கணும், எதன் அடிப்படையில் அரசு கொடுக்கப்படுகிறது. இந்த இலவச வீட்டு மனை பட்டா என்பது ஏழைப்பாளை, வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய ஒரு வீடு இல்லாத, நிலங்கள் இல்லாத ஒரு ஏழைப்பாளைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம். இதை பல நபர்கள் முறைகேடாக வாங்கிட்டு இருக்காங்க. இந்த காணொலியை பார்த்த உடனே பல நபர்கள் நம்மளே தொடர்பு கொண்டு, சார் நீங்க சொல்ற நிபந்தனையே இல்லாம அதுக்கான தகுதி இல்லாத நபர்கள் எங்க ஊர்ல எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க, இதை ரத்து செய்வதற்கான வழிமுறை சொல்லி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதன் அடிப்படையில ஏற்கனவே நம்ம ஒரு போராடி ஒரு வீட்டுமனை பட்டாவை ரத்து செஞ்சிருக்கோம், இலவச வீட்டுமனை பட்டாவை. நம்ம மட்டுமல்ல, இதுக்கு பின்புலமாக அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களும் இருந்தாங்க, பல நபர்கள் இதுல வந்து இருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் போராடி அந்த பட்டா ரத்து செய்யப்பட்டது. அதனுடைய எப்படி ரத்து செய்யப்பட்டது, எங்க புகார் அளிச்சோம், எப்படி புகார் அளிச்சோம் என்பது சம்பந்தமான முழு காணொலியை நான் பதிவு செய்யறேன். இதை ஸ்கிப் பண்ணாம நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்ப 2 30, அதாவது ஒரு 2 ஏக்கர் 43 சென்ட் வந்து ஒரு தனிநபர்கிட்ட இருந்து அரசு கையகப்படுத்தி 1986ல ஒரு 43 வீட்டுமனை பட்டாக்களாக பிரித்து மக்களுக்கு கொடுக்குது. அது 40 ஆண்டுகள் கழித்து அந்த இடத்துல இருந்த ஒரு சிறுவர் பூங்கா மற்றும் பொது நல்லி இருக்கு, தண்ணி குழாய் இருக்குது. அந்த இடத்தை பார்வையிடாத ஒரு கிராம நிர்வாக அலுவலரின் பரிந்துரையில, ஒரு வருவாய் ஆய்வாளரின் பரிந்துரையில ஒரு தாசில்தார் பட்டா கொடுத்திருந்தார். அவருக்கு பிரச்சனை அங்கதான் இருந்திருக்கு. அந்த பட்டா கொடுத்த உடனே நம்ம உடனே அப்செக்ஷன் தெரிவிக்கிறோம், சார் இது மாதிரி தகுதி இல்லாத நபர், இது வந்து சிறுவர் பூங்கா, இதுக்கு பஞ்சாயத்திலேயே வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு, இது பூங்கான்னு சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கான பஞ்சாயத்து பொருட்கள் அங்க போடப்பட்டிருக்கு, சறுக்கு இருக்கு, ஊஞ்சல் இருக்கு. அவர் அதை காதிலே வாங்கல. அவர் நினைச்சிருந்தா அந்த பிரச்சனையை ஃபர்ஸ்டே சால்வ் பண்ணிருக்கலாம். அவர் என்ன, நான் தாசில்தாரு, என்னையே நீங்க சொல்லுவீங்களா அப்படின்னு ஒரு மகன் மம்மதையோட அவர் வந்து அதை காதிலே வாங்காம செயல்பட்டார். அதன் விளைவு அவர் சஸ்பெண்ட் ஆயிட்டாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி அந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அந்த நேரத்துல அவர் அதெல்லாம் உடைச்சு டமாலிஷ் பண்ணி அந்த தாசில்தார் பட்டா கொடுத்துட்டார், 30/1/2020 பட்டா கொடுத்துட்டாருன்னு சொல்லி அந்த நபர், இதான் பட்டா காப்பி. அந்த நபர் என்ன பண்றாரு, அந்த இருந்த சறுக்கு எல்லாத்தையும் இடிச்சு டமாலிஷ் பண்ணிட்டு வீடு கட்ட முயற்சி செய்யறாரு. மக்கள் எவ்வளவோ தடுத்து நிப்பாட்டுறாங்க, அவரால் அவர் ஒண்ணு பண்ண முடியல அப்படின்னு நம்ம ஒரு சைடு வந்து புகார் மனுக்கள் வந்து அந்த ஆஸ் பர் லா ஆக்ட் என்ன சொல்லுது, இந்த அரசாணைகள் என்ன சொல்லுது, என்ன விதிகள் சொல்லப்படுதுன்னு ஸ்டடி பண்ணி நமக்கு அதை ஏற்ற மாதிரி அதை கேன்சல் பண்ணுவதற்கு, ஏன்னா தாசில்தார் கொடுத்த பட்டாவை தாசில்தாரை கேன்சல் பண்ண முடியாது, வருவாய் கோட்டாட்சியர் தான் கேன்சல் பண்ணணும். அப்ப வருவாய் கோட்டாட்சியருக்கு ஒரு புகார் மனு கொடுக்கிறோம், இவரு தகுதி இல்லாத நபர், இவருக்கு இவ்வளவு சொத்து பத்து இருக்கு, இவர் தந்தையாருக்கு இவ்வளவு சொத்து இருக்கு, இவருக்கு இவர் வீடு இருக்கு, பாகப்பிரிவினை செஞ்சால் இவருக்கு இவ்வளவு சொத்து வரும். அப்ப இந்த விதியின்படி வீடு இல்லாத நபர், காடு இல்லாத நபர், புஞ்ச நிலமோ நஞ்ச நிலமோ இல்லாத நபருக்கு தான் பட்டா கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. இவருக்கு இவ்வளவு சொத்து பத்து இருக்கு, எப்படி நீங்க பட்டா கொடுத்தீங்க? இது தகுதி இல்லாத நபர், உடனடியாக ரத்து செய்யணும்னு சொல்லி நம்ம ஒரு புகார் மனு கொடுத்திருந்தோம். அந்த புகார் மனு ஒரு சைடு விசாரணை நடக்கும் போதே இவர் என்ன பண்றாரு, மதுரை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. என்ன வழக்கு தொடுக்கிறாரு அப்படின்னா, ஏற்கனவே தாசில்தார் வந்து எனக்கு ஒரு பட்டா கொடுத்திருக்காரு, நான் ஏழை பாளைன்னு சொல்லி எனக்கு வறுமை கோட்டு கீழே இருக்குன்னு சொல்லி எனக்கு ஒரு பட்டா கொடுத்திருக்காரு, அசைன்மெண்ட் பட்டா. அந்த பட்டாவில் நான் வீடு கட்ட போகும்போது பல நபர்கள் தடுக்கிறாங்க. அதுக்கு சம்பந்தமாக ஒரு வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த யாரெல்லாம் தடுத்தாங்களோ அவங்க மீது சிவகிரி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. மீண்டும் அவங்க என்ன வீடு கட்ட விட மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு போடுறாரு. இதை விசாரணை செய்த நீதி அரசர் ஒரு சூப்பரான ஒரு தீர்ப்பு கொடுக்கிறாரு. என்ன கொடுக்கிறாருன்னா, ஏன் அப்ப அவரை தடுக்கணும், அவர் வீடு கட்டட்டும், காவல்துறை அவருக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்து முடிச்சிருவாரு. அப்ப காவல்துறை உதவியோட அவர் என்ன பண்றாருன்னா, அங்க ஒரு தற்காலிக ஒரு செட்டு ஒண்ணு போடுறாரு, தகர செட்டு. ஏன்னா ஏற்கனவே அவருக்கு வழி நடத்தக்கூடிய வந்து நம்ம படிச்சிருக்கோம், நம்ம வந்து கொஞ்சம் படிச்சு ஸ்டடி பண்ணி கொஞ்சம் அறிவோட செயல்படுவோம். அவர் படிக்கல. அப்ப என்ன பண்ணுவாரு, ஒரு அட்வொகேட்டை மூன்றாம் நபர்கிட்ட உதவி கேட்பாரு. அவர் என்ன சொல்லுவாருன்னா, என்ஜாய்மெண்ட் பண்ணு, என்ஜாய்மெண்ட் பண்ணி பொசிஷன் எடுத்துரு, உனக்கு தான் அந்த இடம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் அவரு என்ஜாய்மெண்ட்டுக்காக ஒரு தகர செட்டை போடுறாரு, போட்டு அதை அமைச்சிருந்தாரு. நம்ம அப்பையும் விடல. ரெண்டாவது என்ன பண்றோம், அந்த நம்ம கொடுத்த ஆவணங்கள் பட்டாக்கள் எல்லாம் தரவை திரட்டி கோட்டாட்சியருக்கு திரும்பியும் மனு போட்டுக்கிட்டு இருக்கோம், ரிமைண்டர் போடுறோம். போட்ட உடனே அதை விசாரணை செய்த கோட்டாட்சியர் மக்களும் பலகட்ட போராட்டங்களை நடத்துறாங்க. நடத்து எங்களுக்கு நாங்க எலெக்ஷனவே புறக்கணிக்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அப்போதைய கோட்டாட்சியர் என்ன பண்றாங்க அப்படின்னா, 16/3/2021 ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க நம்மளுடைய புகார் மனுவுக்கு. இது அந்த புகார் மனு, அதுக்கு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. என்ன உத்தரவு அப்படின்னா, உண்மையிலேயே அவர் தகுதி இல்லாத நபர், அவருக்கு இவ்வளவு சொத்து பத்து இருக்கு, அவர் தந்தையார் பேர்ல இருக்கு, அதுல இவர் பேரு இருக்குது, இதை நாங்க விசாரணை செய்யல, அவர் எங்களை ஏமாத்திட்டாரு. அதாவது ஒரு ஊராட்சியில இருந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கணும், இவர் வறுமை கோட்டு கீழே இருக்காருன்னு. அப்படி நாங்க விசாரிச்சு பார்க்கல, அந்த ஊராட்சியிலையும் தீர்மானம் நிறைவேற்றப்படல. ஆனா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக இவர் ஒரு அறிக்கை எங்களுக்கு கொடுத்தாரு, நாங்க அதுல ஏமாந்துட்டோம், அதனால பட்டா கொடுத்துட்டோம். அப்படி பட்டா கொடுத்த தவறுன்னு சொல்லி நாங்க இப்ப அந்த பட்டாவை ரத்து பண்றோம்னு சொல்லி பட்டாவை ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ணின உடனே நம்ம ஏற்கனவே இந்த போலீஸ் ஒரு இன்வால்மெண்ட் இருக்கு ஃபர்ஸ்ட் இருந்து. ஏன்னா அதுல நம்ம மீது வழக்கு பதிவு செய்ததுல இருந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுல இருந்து போலீஸ் அந்த சிவகிரி காவல்துறை அவருக்கு ஒரு ரொம்ப சாதகமாக செயல்பட்டுச்சு. அப்ப நம்ம என்ன சொல்றோம், இது மாதிரி வந்து அவரை தகுதியற்ற நபர், இது சம்பந்தமா நாங்க புகார் மனு கொடுத்திருக்கோம், நீங்க இதுல காவல்துறை இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு ஒரு புகார் மனு நம்ம எழுதுறோம் என் பேர்லயே. அப்ப அதை பார்த்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க சொல்ல ஆவணங்கள் எல்லாமே சரி, அதனால எங்களோட இன்வால்மெண்ட் இனிமேல் இருக்காது, கோட்டாட்சியர் எடுக்கும் முடிவுக்கு நாங்க இதை கட்டுப்படுறோம்னு சொல்லிட்டு கோட்டாட்சியர் அதை ரத்து பண்ண உடனே அவங்களே நமக்கு ரிப்ளை கொடுக்குறாங்க. இதனால எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் வரக்கூடாது, கோட்டாட்சியர் அதை ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அந்த ரத்து பண்ண அவர் விடுவாரா? அவர் தான் பணபலம் படைச்ச நபர்னு சொல்லிட்டுமே. அவர் என்ன பண்றாரு, மீண்டும் நீதிமன்றத்தை நாடுறாரு. நீதிமன்றத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து ஒரு அசைன்மெண்ட் பட்டா வாங்கியிருந்தேன், நான் ஒரு ஏழை பாலை, ஆனால் என்னுடைய பட்டாவை எந்த விதமான விசாரணையும் இன்றி என்ற பட்டாவை ரத்து பண்ணிட்டாங்க அப்படிங்க. அது என்ன சொல்லியிருக்கு பாருங்க, violation of principle of natural justice, அதாவது ஒரு அடிப்படை உரிமைக்கு எதிராக அந்த கோட்டாட்சியர் செயல்பட்டிருக்கிறாரு. என்னை விசாரணை செய்து என் பட்டாவை ரத்து செய்வதற்கு அவர் என்னை விசாரணை செய்யல, என்னை துளி அளவு விசாரணை செய்யாம ஒருதலை பட்சமா செயல்பட்டு என் பட்டாவை ரத்து பண்ணிட்டாரு அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன பண்றாரு, திரும்ப கோட்டாட்சியர் சைடு ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்றாங்க. என்ன அப்படின்னா, இத்தனாம் தேதி அவருக்கு சம்மன் கொடுத்தா அவர் வாங்கல, அவர் வீட்டுல ஒட்டணும் அவரும் வாங்கல, அதன் அடிப்படையில வந்து நாங்க விசாரணை செஞ்சு ரத்து பண்ணோம், அவர் சொல்றது எல்லாம் பொய் அப்படிங்கிறாங்க. இதை விசாரணை செய்த ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் 26/4/2021 ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ரத்து பண்றதை நான் குவாஷ் பண்ணிருந்தேன், கோட்டாட்சியர் ரத்து பண்ணிருக்கீங்களா, அதை நான் ரத்து பண்ணிருந்தேன், மீண்டும் ஃப்ரெஷ்ஷா அவருக்கு ஒரு சம்மன் கொடுங்க. அவர் தான் சொல்லிட்டாரு, நேச்சுரல் ஆஃப் ஜஸ்டிஸ்க்கு அகைன்ஸ்டா செயல்பட்டுட்டாங்க, என்னை விசாரணை செய்யல, இந்திய அரசியலமைப்பு சாசனம் துளி அளவு பின்பற்றப்படல, இந்திய அரசியலமைப்பு சாசனம் பிரிவு 14ல இருந்து 21க்குள்ள இருக்கக்கூடிய அந்த அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக செயல்பட்டுட்டார் கோட்டாட்சியர் சொல்றாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க அவர் தகுதி இல்லைன்னு சொல்லி ரத்து பண்ணதை நான் ரத்து பண்ணிட்டேன், நீங்க என்ன பண்ணுங்க, ஃப்ரெஷ்ஷா ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு அவரை ஃப்ரெஷ்ஷா என்கொயரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருந்தாரு. அது எவ்வளவு நாளைக்குள்ள கொடுக்கணும் அப்படின்னா, இந்த ஆர்டர் கிடைக்கப்பட்டதுல இருந்து ஒரு 4 வீக்ஸ்க்குள்ள, sorry 2 months from the date of the receipt of the copy of this ஆர்டர்னு சொல்லிட்டார். இது 2 மாசத்துக்குள்ள அவர் மீது அவரது நீங்க விசாரணை பண்ணி முழுமையாக ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுங்க, நீங்க எடுக்கக்கூடிய முடிவை நீதிமன்றத்துக்கு அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. இது இருக்கும் பட்சத்துல நம்ம என்ன பண்ணோம், திரும்ப வந்து இதை வந்து நம்ம ரிமைண்டர் பண்றோம். அவ கோட்டாட்சியரோட வேலைதான், அவங்க தான் அதை செய்யணும். இருந்தாலும் கோட்டாட்சியர் இடையில மாறுறாங்க. மாறின உடனேயே நான் ஒரு ரிமைண்டர் போடுறேன். என்ன அப்படின்னா, இது மாதிரி ஒருத்தருக்கு இத்தனாம் தேதி பட்டா கொடுத்தீங்க, அந்த பட்டாவை வந்து தகுதி இல்லைன்னு சொல்லி நான் பெட்டிஷன் கொடுத்தேன், அந்த பெட்டிஷன் அடிப்படையில அதை ரத்து பண்ணிட்டீங்க 16/3/2021. அதை எதிர்த்து அவர் நீதிமன்றத்துக்கு போனார், உயர் நீதிமன்றத்துக்கு. உயர் நீதிமன்ற நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. அந்த தீர்ப்பின் அடிப்படையில அந்த பட்டா ரத்து பண்ணதை ரத்து பண்ணிட்டார். ஆர்டர் பண்ணி 2 மந்த்ஸ்க்குள்ள நீங்க விசாரணை பண்ணி ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனால் நீங்க முழுமையான ஒரு விசாரணை நடத்தி ஒரு தீர்ப்பு எழுதுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். அப்போ ஒரு ஹரிதா பேகம் அப்படிங்கிற ஒரு கோட்டாட்சியர், உண்மையிலே அவங்கள பாராட்டி ஆகணும் இந்த நேரத்துல, அவங்க ஒரு முழுமையான கலாய்வு செய்யறாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு கோட்டாட்சியர் வந்து பொதுமக்கள் கிட்டத்தட்ட ஒரு 100 தடவை போயிருப்பாங்க கொரோனா பேண்டமிக்ல, ஏன்னு கூட கேட்கல. உண்மையிலேயே அவங்களுக்கெல்லாம் வந்து பொதுமக்கள் வரி பணத்துல சம்பளமா என்பது ரொம்ப ஒரு என்னெல்லாம் அதெல்லாம் சொல்லி மாளாது. உண்மையிலேயே அப்படி ஒருத்தவங்க இந்த பதவிக்கு துளியளவும் பொருந்தாதவங்க, தகுதி இல்லாத நபர்.
அவங்க பேரை கூட நான் சொல்ல தயங்க மாட்டேன். கட்டாயமாக வந்து அவங்க அந்த மாதிரி ஒரு செயலில் ஈடுபட்டாங்க. இப்படி ஒரு நபரை வந்து கோட்டாட்சியராக நியமனம் பண்ணதை இப்படி ஒரு விஷயத்துல ஒரு மெத்தன போக்குல லெத்தாஜிக்கா பொதுமக்களை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்த ஒரு பெருமைக்குரிய யாருன்னு பாத்தீங்கன்னா கோட்டாட்சியர் அந்த முருகசெல்வி அவங்க. அது பொதுமக்கள் வாட்டர் டேங்க்ல ஏறி போராடினதுக்கு அப்புறம் தான் அதை ரத்து பண்றாங்க. பொதுமக்களை துளியலும் அவங்களால் பல வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. அந்த வழக்குகள் நடந்தது எல்லாத்துக்குமே பதியப்பட்டது காரணம் முழு பொறுப்பு கோட்டாட்சியர் அந்த முருகசெல்வி அவர்களை தான் சாரும். அவங்கெல்லாம் ஒரு வேலை செய்வதற்கே தகுதி இல்லாத நபர். அந்த நிலைமையில அவங்க அந்த அப்படி ஒரு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்துல அவங்க இருந்துட்டாங்க. அப்புறம் அந்த ஹரிதா பேகம் மேம் வந்து உண்மையிலே விசாரணை பண்ணி களத்துல வந்து பார்த்துட்டு அந்த இடத்த ஆய்வு செஞ்சுட்டு உண்மையிலே இங்க பப்ளிக் ஒரு பொது நல்லி இருக்கு, ஒரு சிறுவர் பூங்கா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அதை பார்த்துட்டு எழுதிட்டு சொல்றாங்க. 1986ல உருவாக்கப்பட்ட அந்த ஏரியா இங்க இருக்கிற மக்கள் நினைச்சிருந்தா அந்த இடத்த ஒரு அபகரிச்சிருக்கலாம், அவங்க பயன்படுத்திருக்கலாம், அவங்க ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கலாம், பொது பயன்பாட்டுக்குன்னு வச்சிருக்காங்க. இந்த இடத்தை கொடுத்தது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்த தாசில்தாரு, விஓ, ஆர்ஐ எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணி விட்டுருந்தாங்க. போ எல்லாரும் நீ பண்ண தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டு நீதிமன்றத்துக்கு இது மீது மீண்டும் இந்த பட்டாவை விசாரணை பண்றாங்க. விசாரணை பண்ணி அவர்கிட்ட இருக்கக்கூடிய லேண்ட் டாக்குமெண்ட் எல்லாமே ஆய்வு செய்யறாங்க. ஆய்வு செஞ்சுட்டு கேட்கறாங்க, இதெல்லாம் உங்களுடைய தானே, இந்த வீடு உங்களுடைய தானே, இந்த லேண்ட் உங்களுடைய தானே, உங்க அப்பா பேர்ல தானே இருக்கு, உங்க பேர்ல தானே இருக்கு. இந்த டிராக்டரோட நம்பர் முதற்கொண்டு நம்ம எடுத்துட்டோம். அந்த டிராக்டர் நம்பரை போட்டு அந்த ஆர்சி புக்கெல்லாம் நம்ம எடுத்து அட்டாச் பண்ணி அனுப்பிட்டோம். அப்ப எல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் உங்களுடைய தானே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நான் மீண்டும் வந்து உங்களுக்கு ரத்து பண்றேன்னு சொல்லி இடத்த திரும்ப ரத்து பண்றேன். ரத்து பண்ணிட்டு நமக்கு அனுப்புறாங்க. 11/7/2021 பட்டா ரத்து பண்ணிட்டோம் மீண்டும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு தகவல் கொடுக்குறாங்க மனுவுல. கொடுத்த உடனே அவர் விருப்பார். அதோட மீண்டும் நீதிமன்றம் போறாரு. என்ன அப்படின்னா, என்ன இந்த மாதிரி பட்டா கொடுத்து ஏமாத்திட்டாங்க, அரசு அலுவலர்கள் எனக்கு கொடுத்து ஏமாத்திட்டாங்க, நான் அதுல வீடு கட்டினேன், அந்த வீட்டை வந்து பஞ்சாயத்து தலைவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, இடிச்சு டமாலிஷ் பண்ணிட்டாரு, இதனால எனக்கு பல லட்சம் ரூபாய் ஏமாற்றம். பல லட்சம் ரூபாய் இருக்கக்கூடிய நபர் இலவச வீட்டு மனை பட்டா வாங்கலாமா? பல லட்சம் ரூபாய் வச்சு ஒரு வீடு உடனே கட்டக்கூடிய ஒரு நபர், இவ்வளவு தூரம் வழக்கு இத்தனை வழக்கு தொடுக்கக்கூடிய நபருக்கு ஏழை பழைய இருப்பாரா? நல்லா யோசிச்சு பாருங்க. இத்தனை வழக்கு தொடுத்திருக்காரு நீதிமன்றத்துல, இத்தனை வீடு இப்படி வீடு கட்டுறாரு, இந்த அளவுக்கு பணபலம் படைச்சிருக்காரு, செல்வாக்குள்ள நபர் ஏழை பாளையா இருப்பாரா? அவருக்கு நீங்க பட்டா கொடுக்கலாம். எவ்வளவு பெரிய ஒரு இதெல்லாம் ஒரு தவறான ஒரு விஷயம். எவ்வளவு மக்களை நீங்க போராட வைக்கிறீங்க. ஒரு அரசு அலுவலர்கள் களத்துல இறங்கி நீங்க பண்ணாத ஒரு தவறுனால எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க தெரியுமா? அப்படி அவர் என்ன பண்றாரு, மீண்டும் நீதிமன்றத்தை நாடுறாரு. நாடிட்டு யார் பட்டா கொடுத்தாரோ அந்த கிருஷ்ணவேல் தாசில்தாரவே ஒன் ஆஃப் the ரெஸ்பாண்டா சேர்க்கிறாரு.
எதுக்காக இதை நம்ம பேசுறோம்னா, அந்த தீர்ப்புல நம்ம பேர் வந்திருக்கு. இவர் தான் இதுக்கு மூல காரணம், இவர் தான் பெட்டிஷன் போட்டாரு, இவர் மீது தான் எல்லாமே இருக்குது, இவர்னாலதான் எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பேரும் அதுல சேர்த்திருக்காங்க தீர்ப்புல. ஏன்னா நம்ம வரலாறு முக்கியம் இல்லையா? அது மாதிரி அப்ப என்ன சொல்றாரு, இது மாதிரி எல்லாம் பட்டா கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க, திரும்ப கேன்சல் பண்ணாங்க. நான் கோர்ட்டுக்கு போனேன், திரும்ப கோர்ட் அதை கேன்சல் பண்ணுச்சு, நான் திரும்ப வந்து விசாரணைக்கு போனேன், திரும்ப கேன்சல் பண்ணிட்டாங்க. எனக்கு மிகப்பெரிய மன உளைச்சல், பொருளாதாரத்தை வந்து இழந்துட்டேன், பணத்தை நிறைய செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அரசு தரப்புல இதை வந்து என்ன பண்றாங்க, திரும்ப டிஆர்ஓ விசாரணை பண்றாங்க. அந்த கோர்ட்ல வந்து ஒரு இன்ட்ரீம் கொடுக்குறாங்க, ஒரு ஆர்டர். என்ன அப்படின்னா, டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆபீசர் வந்து கோட்டாட்சியர் விசாரணை பண்ணது இருக்கட்டும், ரத்து பண்ணது, நீங்க ஒரு விசாரணை பண்ணி எங்களுக்கு அறிக்கை கொடுங்க, அதன் அடிப்படையில் தீர்ப்பு கொடுக்குறோம். அப்ப கோட்டாட்சியர் விசாரணையை அப்படியே வந்து வழிமொழிஞ்சு மாவட்ட வருவாய் அலுவலர் அந்த இடத்தை கலாய்வு செஞ்சு பஞ்சாயத்து தலைவர்கிட்டையும் அந்த மாவட்ட வருவாய் அலுவலரும் ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. ரெண்டுமே சிமிலரா சேமா ரெண்டு பேரும் ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, உண்மையிலே இவர் வந்து எங்கத்தான் ஏமாத்தி, நாங்க அவரை ஏமாத்தல, போலியான ஆவணங்கள் புனைஞ்சு போலியான ஆவணங்களை உருவாக்கி ஏழை பாளையன்னு சொல்லி ஒரு சிப்பந்தி கிரியேட் பண்ணி எங்களை தான் ஏமாத்திட்டார் அவரு. ஆகையால் இவர் துளி அளவும் தகுதி இல்லாத நபரு அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாமே வந்து ஆவணத்தை வந்து நீதிமன்றத்திலே கொடுத்துருந்தாங்க. கொடுத்த உடனே அவர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் பார்த்துட்டு அந்த நீதி அரசர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஷா அப்படிங்கிற நீதி அரசர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பெட்டிஷன் வந்து நீங்க ஃபைல் பண்ண அனைத்தும் போலி, இனிமேல் நீங்க நீதிமன்றத்துக்கே வரக்கூடாது, ஒரு இலவச வீட்டுமனை பட்டா சம்பந்தமா எத்தனை தடவை நீங்க வருவீங்க, அதனால வந்து நீங்களே தப்பான ஒரு ஆவணத்தை தயார் பண்ணி நீங்க அரசை ஏமாத்தி வாங்கிக்கிட்டு திரும்ப நீங்க நஷ்டஈடு கேட்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸவே டிஸ்மிஸ் பண்ணி விட்டுருந்தாங்க. டிஸ்மிஸ் பண்ணிட்டு அது உத்தரவு தான் இது. இது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல இணைக்கிறேன் பாருங்க. இது நிறைய சொல்லணும், அந்த டைமிங் இழுத்துக்கிட்டே போகும். பேசுனா ஒரு நாள் ஃபுல்லா பேசலாம். அதுல நடந்த சந்ததிகளை நான் சுருக்கமா ரொம்ப சொல்லியிருக்கிறேன். இதுபோல் வந்து உங்க ஏரியாவில் யாராச்சும் தகுதியற்ற நபர்கள் இலவச வீட்டுமனை பட்டா வாங்கியிருக்காங்க அப்படின்னா தாராளமாக நீங்க அந்த பட்டாவை ரத்து செய்வதற்கு முயற்சி செய்யலாம். இல்ல அப்படின்னா நம்மளை தொடர்பு கொண்டு கேளுங்க, நம்ம அதுக்கான வழிமுறைகளும் நம்ம சொல்லித் தருவோம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.
சங்கரன்கோவில் அருகே உள்ளது துரைச்சாமியாபுரம் கிராமம். இந்த பகுதியில் உள்ள இந்திரா காலனியில் சிறுவர் பூங்கா அமைந்துள்ள நிலம் கடந்த ஆண்டு இலவச வீட்டுமனை பட்டாவாக ஒரு நபருக்கு வழங்கப்பட்டது. இதில் தகுதியில்லாத நபருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளதாக கூறி பகுதி மக்கள் கடந்த ஓராண்டாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இது தொடர்பான விசாரணையில் கிராம நிர்வாக அலுவலர் முனியசாமி பரிந்துரையின் பேரில் வருவாய் ஆய்வாளர் பாக்கியலட்சுமி மற்றும் தாசில்தார் கிருஷ்ணவேல் ஆகியோர் ஒப்புதலுடன் தகுதியற்ற நபருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து மூவரையும் பணியிடை நீக்கம் செய்வதாக மாவட்ட ஆட்சியர் அதிரடி உத்தரவு பிறப்பித்தார்.